ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் 10, ஒன்பதாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். சத்திரமேந்தி தனியொரு மாணியாய் உத்தரவேதியில் நின்ற ஒருவனை கத்திரியர்காண காணிமுற்றும் கொண்ட பத்திராகாரன் புறம் புல்குவான் பாரளந்தான் என் புறம் புல்குவான். சத்திரமேந்தி தனியொரு மாணியாய் உத்தரவேதியில் நின்ற ஒருவனை கத்திரியர்காண காணிமுற்றும் கொண்ட பத்திராகாரன் புறம் புல்குவான் பாரளந்தான் என் புறம் புல்குவான். சத்திரமேந்தி, சத்திரம்னா கொடை வடமொழியில், அதுதான் சத்திரம்னு எழுதிட்டார். சத்திரம் ஏந்தி ஒரு கொடையை பிடிச்சிண்டு தனி ஒரு மாடியாய், இது மாதிரியா தனினா ஒரு ஸ்பெஷல் மானியாய், யூனிக்னு சொல்லுவாள் இங்கிலீஷில். இந்த மாதிரி இன்னொரு ஆசாமி கிடையாது. அப்படிப்பட்ட அழகான ஒரு வாமனனாய் உத்தரவேதியில் நின்ற ஒருவனை. உத்தரவேதி அப்படிங்கிறது ஒரு யஜ்யம் நடக்கிற இடம், வேள்வி நடக்கிற இடம். அது என்ன உத்தரவேதி? உத்தரம்னா வடக்கு. அந்த வடக்கு பக்கத்தில் அந்த யஜ்யம் நடக்கிறதோட இந்த ஏரியாவில் அதனால் வடக்கு திசையில் ஒரு பசுவை கட்டியிருப்பான். அப்படி அதை கட்டிட்டு தான் யஜ்யமே நடக்குமா. அது சாதாரணமாக இந்த இதான். அதனால தான் அதுக்கு அந்த உத்தரங்கிற பேர் வந்து உத்தரவேதியில். இதுவா இம்மாதிரியாக பசுக்களை வடக்கு பக்கத்தில் கட்டியிருக்கும் விதியில் நிற்கின்ற ஒருவனை அப்படின்னா யஜ்யம் நடக்கிற இடத்தில் நின்ற ஒருவனை மகாபலி சக்கரவர்த்தியை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. சத்திரம் ஏந்தி தனி ஒரு மாணியாய் உத்தரவேதியில் நின்ற ஒருவனை குடைப்பிடித்து கொண்டு ஒரு அழகான வாமனனாய் யஜ்ய வேள்வி நடக்கும் இடத்தில் நின்ற மகாபலியை அப்படின்னு அர்த்தம் பண்ணிங்களா. கத்திரியர்கான காணிமுற்றும் கொண்டு, கத்திரியர்னா க்ஷத்திரியர்கள், அரசர்கள் பலர் அங்கு குழுமியிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பார்க்கும்படியாக காணி முற்றும் கொண்ட, காணின்னா இந்த பூமி நிலம், இந்த நிலம் முழுவதையும் முற்றும் கொண்ட பத்திராகாரன் புறம் புல்குவான். பத்திராகாரம், பத்திரம் அப்படின்னா ஒரு சர்டிஃபிகேட்டு, டிஸ்கிரிப்ஷன், ஸ்பெசிஃபிகேஷன், அதான் அர்த்தம். அதாவது என்ன ஸ்பெசிஃபிகேஷன், என்ன நம்ம லக்ஷணம் சொன்னாலும் அதற்கு மேட்சாராமன் தான் பத்திராகாரன். சர்வ லக்ஷண லக்ஷண்யா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு திருநாமம். பெருமானுக்கு எந்த ஜாபில் வேணால் போய் ஃபிட் ஆகிடுவார் அவர். என்ன குவாலிஃபிகேஷன் சொல்லுங்க, என்ன எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க, அந்த சுவாமிகிட்ட இருக்கும். அவன் பத்திராகாரன். புரிஞ்சுங்களா? எனக்கு இவருக்கு இன்ஜினியரிங் தான் தெரியும், மெடிசின் தெரியாது அப்படிலாம் கிடையாது. இவருக்கு எல்லா சயின்ஸும் எல்லாம் தெரியுங்கிறதுனால பத்திராகாரன். இதெல்லாம் நம்ம இந்த காலத்தில் அனுபவத்தில் சேர்த்துட்டா நல்லா புரிஞ்சிடும் அது. ஸோ எல்லா விதமான லட்சணங்களுக்கும் அவன் தன்னை தன்னோடு ஒப்பிடக்கூடியவனாக இருப்பதனால பத்திராகாரன். பத்திராகாரன் புறம் புல்குவான் பாரளந்தான் புறம் பாரளந்தான் என் புறம் புல்குவான். பாரளந்த திருவிக்கிரமன். போன பாசுரத்தில் வாமனன் என் புறம் புல்குவான், வாமனன் வந்தன்னை புறம் புல்குவான். இங்கே பாரளந்தான் என் புறம் புல்குவான். ஏன்னா இந்த பாசுரத்தில் அவன் காணிமுற்றும் கொண்டவனாக திருவிக்கிரமனாக ஆகிவிட்டான். அதனால் பாரளந்தான் என் புறம் புல்குவான். அர்த்தமாயிட்டா? பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சத்திரம் ஏந்தி தனியொரு மாடியாய் உத்தர வேதியில் நின்ற ஒருவனை கத்திரியற்கான காணிமுற்றும் கொண்ட பத்திராகாரன் புறம் புல்குவான் பாரளந்தான் என் புறம் புல்குவான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.